கும்பகோணத்தில் கிரீன் சிட்டி ரோட்டரி சங்கம் தமிழ்நாடு சாப்டர் RSSDI இணைந்து நடத்தும் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் கிரீன் சிட்டி ரோட்டரி சங்கம் தமிழ்நாடு சாப்டர் RSSDI இணைந்து நடத்தும் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு பேரணி கிரீன் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் மருத்துவர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரணியை முன்னாள் ரோட்டரி சங்க ஆளுநர்கள் PS Ramesh Babu, மருத்துவர் பழனிவேல், வருங்கால ஆளுநர் லியோனி சேவியர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணி மகாமக குளத்திலிருந்து தொடங்கி நாகேஸ்வரன் கோவில், டைமண்ட் தியேட்டர், காந்தி பூங்கா வழியாக ஸ்ரீ மாதாப்பள்ளி அருகே நிறைவடைந்தது. இதில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள், சரியான நேரத்தில் சரிவிகித உணவு, உடற்பயிற்சி செய்தல், சர்க்கரை நோயை கண்டறிதல், மருத்துவர்கள் ஆலோசனை பெறுதல், சர்க்கரை நோயை வருமுன் காப்போம், சர்க்கரை நோய் வராமல் தடுப்பது எப்படி என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். இதில் கிரீன் சிட்டி ரோட்டரி சங்க செயலாளர் சேதுராமன், திட்ட தலைவர் மருத்துவர் பாலாஜி பரணீதரன் மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.